வெற்றிகரமான சத்தியம் உக்கிராணத்துவம், செப்டம்பர் இருபத்தி ஆறு. ஆரோக்கியமான சேமிப்பு. தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டு. இரண்டாம் வகை நீரிழிவு நோயை கண்டறிய ஒரே இரத்த பரிசோதனை போதுமானது என்று சமீபத்திய ஆய்வு உறுதிப்படுத்தியது. இந்த ஆய்வை நடத்திய ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் கண்டுபிடிப்பானது நோயாளிகள் இரண்டு முறை பரிசோதிக்க எடுக்கும் கூடுதல் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும் என்று நம்புகிறார்கள். அந்நோய் உள்ளவர்கள் ஆரம்ப கட்ட சிகிச்சையும் பெற முடியும். மேலும் உடல்நல சிக்கல்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். பணம் சம்பாதிப்பதற்கு தேவன் மக்களுக்கு நேரத்தையும் பலத்தையும் கொடுத்துள்ளார். நீதிமொழிகள் பத்து இருபத்தி இரண்டு. மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கே இந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும். கொலோசியர் மூன்று பதினேழு. கொடுத்திருக்கிற நேரத்தை ஞானமாக பயன்படுத்துவது பற்றி இயேசு பூமியில் இருந்தபோது எடுத்து காட்டினார். சிறு வயதிலிருந்தே தேவனுக்கு தாம் செய்ய வேண்டிய கடமையை உணர்ந்திருந்தார். லூக்கா இரண்டு நாற்பத்தி ஒன்பது. நேரத்தைப் போல மக்கள் தங்கள் பணத்தையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். ஏழைகளுக்கு உதவுவது, நற்செய்தியை பரப்புவது போன்ற பயனுள்ள நோக்கங்களுக்காக நம் பணத்தை செலவிடுவதன் மூலம் நம் பலன் எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்திருப்பதை காட்டுகிறோம். மோசே தெளிவாக கூறுகிறார், உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். உபாகமம் எட்டு பதினெட்டு. நமது உடல் உணர்ச்சி ரீதியான ஆரோக்கியம் தேவனிடமிருந்து வருகிறது. பணம் சம்பாதிப்பதற்கான நமது முயற்சிகள் அவர் இல்லாமல் வெற்றி பெற முடியாது. இது தெளிவாக புரிந்துவிட்டால் தங்கள் வளங்களை பயன்படுத்துவதில் மக்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். செயலில் காட்டுங்கள். இதற்கு முன் நீங்கள் ஆதரிக்காத நல்லவற்றுக்காக உங்கள் வளங்களை செலவிடுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாக்கோபு ஒன்று பதினேழு, ஆதியாகமம் இரண்டு பதினைந்து, எபேசியர் ஐந்து பதினாறாம் வசனம். ஆமேன்.